நடிகை பாவனாவின் கார் டிரைவர் சுனில் பற்றி தினமும் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வண்ணம் உள்ளது. இவரை கேரள திரைப்படத்துறையினர் pulsarsuni என்று செல்லமாக அழைப்பார்களாம். அந்த அளவுக்கு திரையுலக பிரபலங்களுக்கு நன்கு பரிச்சயமானவர். மலையாள திரையுலகினருக்கு வெளியில் செல்ல டிரைவர்கள், கார்கள் தேவைப்பட்டால் சுனில் அனுப்பி வைப்பாராம். மலையாள சினிமா துறையில் பல சங்கங்களில் உறுப்பினர் அட்டையும் வைத்துள்ளார். இதனால் அவர் மீது திரையுலகினருக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. இந்த நிலையில் தமிழ் பட வாய்ப்புகள் குறைந்ததால் பாவனா தன்னுடைய தாயாரோடு சென்னையில் இருந்து கேரளாவுக்கு குடிபெயர்ந்தார். அங்கு அவரிடம் முதலில் தற்காலிக டிரைவராக சுனில் பணிபுரிந்தார். ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் சகஜமாக பழகியதால் அவர் மீது பாவனாவுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு நிரந்தர டிரைவராக வேலைக்கு அமர்த்தி கொண்டார். அங்கு அவரிடம் முதலில் தற்காலிக டிரைவராக சுனில் பணிபுரிந்தார். ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் சகஜமா பழகியதால் அவர் மீது பாவனாவுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு நிரந்தர டிரைவராக வேலைக்கு அமர்த்தப்பட்டார். பாவனா வீட்டுக்குள் எல்லா அறைகளுக்கும் சென்று வரக்கூடிய வகையில் சுனில் பழகினார். சுனிலுக்கு அவர் முழு சுதந்திரம் அளித்தது தாயாருக்கு பிடிக்கவில்லை. அடிக்கடி மகளை எச்சரித்து வந்தார். ஒரு நாள் பாவனா இல்லாத சமயத்தில் அவரது படுக்கை அறைக்குள் சுனில் சென்று ரகசிய கேமரா வைத்ததை பாவனா தாயார் பார்க்க உடனே வேலையை விட்டு நிறுத்திவிட்டார் பாவனா. இதே போன்று நடன நடிகையுடனும் நெருங்கி பழகி அவருடைய வீட்டிலும் ரகசிய கேமரா வைத்த போது சுனில் மாட்டிக்கொண்டு அங்கிருந்தும் விரட்டியடிக்கப்பட்டார். இதனால் சுனில் தவறான பாதையில் சென்று தற்போது பாவனா கடத்தலில் சிக்கி தேடப்படும் குற்றவாளியாகியுள்ளார்.